அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube channel வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக வெளிவரக்கூடிய பதிவுகள் மட்டா மட்டுமல்லாமல் அதனோடு தொடர்புடைய மிக முக்கியமான பதிவுகள் தொடர்ந்து நாம் அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். நம்ம வந்து ஒரு முக்கியமான ஒரு நியூஸ் வெளியே வருது அப்படின்னா நம்ம அதை அப்டேட் பண்ணுவோம். இல்லாட்டினா நம்ம அப்லோட் பண்ணுறது இல்லை. இப்போ எல்லாருமே இப்போ ரீசெண்டாக கேட்குற கேள்வி என்னன்னா, இந்த எம்ஏடபிள்யூஎஸோட Reserve List அடுத்து எப்போ வெளியிடுவாங்க அப்படின்னு தான் என்கிட்ட கேட்டே இருக்காங்க. நம்ம அந்த கன்சர்ன் ஆஃபீஸில் கேட்கும் போதும் அந்த வேலைகள் போய்கிட்டு இருக்கு. கூடிய விரைவில் Reserve List நாங்கள் வெளியிட்டுருவோம், வெளியிட்டு அதன் மூலமாக நாங்கள் வந்து மீண்டும் கவுன்சிலிங் கூப்பிட்டு அவங்களுக்கு போஸ்டிங் போடுவோம் அப்படின்னு தான் அவங்க சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அந்த வேலைகள் போய்கிட்டு இருக்கு. இதுதான் வந்து அவங்க நம்ம நம்ம பதிவு பண்ணாங்க. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு இப்போ வெளியான ஒரு நியூஸ் என்ன அப்படின்னா, அந்த MAWS போஸ்ட்டுக்கு தேர்வுகளுக்கு ஒரு போஸ்ட்டுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ்லேருந்து தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் வந்து லஞ்சம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ED வந்து நம்ம கவர்மெண்ட்டுக்கு வந்து ஒரு இது விளக்கம் கேட்டிருக்காங்கன்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்திருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டு போஸ்ட். அத்தனை போஸ்ட்டுக்குமே இது வந்து எல்லாம் பாதிக்குமா அப்படின்னு இந்த நியூஸ் பார்த்தோன்னே எல்லாருமே நம்ம ஃப்ரெண்ட்ஸில் ஃபோன் பண்ணி சார் இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னாங்க. இப்போ தான் வந்திருக்கு, ஸோ போக போக தான் தெரியும், நான் வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த நியூஸை நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது அதில் வந்து உள்ளது என்ன அப்படின்னா, அவங்களுடைய திமுகவுடைய மூத்த தலைவரும் நம்மளுடைய இந்த நகராட்சி நிர்வாகத்துறையுடைய அமைச்சருமான கே என் நேரு ஐயாவோட சகோதரர் அவங்க சொந்தமான ட்ரூ வேலி ஹோம்னு இருக்கு. ஓகேங்களா? அதாவது கே என் நேருவுடைய சோதரர் ரவிச்சந்திரன் சார் அவங்க சொந்தமான ட்ரூ வேலி ஹோம்னு ஒரு நிறுவனம் இருக்கு. அது தொடர்பான வங்கி மோசடி குறித்து இடியோடைய அபிஷியல்ஸ் வந்து விசாரணை நடத்துகிறாங்க. அது சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா பல்வேறு இடங்கள்ல வந்து அவங்க ஆய்வு நடத்தப்படும் போது அப்போது கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள் மூலமாக வந்து இந்த ஊழலை வந்து அவங்க வெளியே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த தமிழ்நாடு அரசுடைய நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சார்பாக இந்த ஆண்டு பணி நியமனம் அப்பாயின்மெண்ட் பண்ணாங்க. நம்ம கூட வீடியோ போட்டிருந்தோம். இந்த எக்ஸாமுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணா பல்கலைக்கழகம் மூலமாக எக்ஸாமும் இன்டர்வியூ வச்சு எல்லாத்துக்கும் போஸ்டிங் போட்டு கடந்த ஆகஸ்ட் ஆறில் நம்ம சிஎம் வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்தாங்க. அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்து ஜாயின் பண்ணி அவங்க ட்ரைனிங்கும் முடிச்சுட்டு போஸ்டிங் போயிட்டாங்க. ஓகேங்களா?
இப்ப பார்த்தீங்கன்னா, இந்த அப்பாயின்ட்மென்ட்ல வந்து ஒரு மாபெரும் ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன அப்படின்னா, இந்த அப்பாயின்ட்மென்ட் ஆர்டர் வாங்குன ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி எட்டு நபர்கள்ல நூத்தி ஐம்பது பேரு தலா இருபத்தஞ்சு லட்சத்துலேருந்து முப்பத்தஞ்சு லட்சம் வரைக்கும் குடுத்து இந்த வேலை வாங்கியிருக்காங்க அப்படின்னு தெரிய வந்திருக்குன்னு சொல்றாங்க. இது தொடர்பாக மோசடியில் ஈடுபட்டதாக ச- சந்தேகிக்கப்படும் குற்றவாளிகளுடைய பெயர்கள் அடங்கிய ஆதாரங்களை விசாரணை நடத்த அ இருநூத்தி முப்பத்தி ரெண்டு பக்க கடிதம் ஒன்றை தமிழக டிஜிபிக்கு இடி அனுப்பிச்சிருக்காங்க. இடி இதான் வந்து அந்த ஸோ ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி எட்டு பேர்ல நூத்தி ஐம்பது பேரு, எல்லாருமே இல்லை, ஓகேங்களா? அதான் நம்ம அப்பவும் சொல்லித்தான் இருக்கோம். எல்லாருமே தேர்வு எழுதி தான் போறாங்க. எல்லாரும் இந்த எல்லாருமே கமெண்ட்லாம் கேட்டிருப்பாங்க, சார் இது வந்து ப்ராப்பரா பண்றாங்களா? ப்ராப்பரா பண்றாங்களான்னு. ப்ராப்பரா தான் பண்றாங்கன்னு நம்ம அப்பவும் சொல்லிட்டு தான் இருக்கோம். ஏன்னா அந்த எக்ஸாம் பாஸ் ஆன பல நபர்கள் நமக்கு கஷ்டப்பட்டு படிச்சு எக்ஸாம் போனவங்க பாஸ் ஆனவங்க இருக்காங்க. நமக்கு நம்ம தெரிஞ்சவங்களே ரொம்ப வறுமையிலிருந்து படிச்சு இந்த தேர்வு எழுதி பாஸ் ஆகி அந்த மாதிரிலாம் போயிருக்காங்க. ஸோ அதான் நம்ம சொன்னோம், இந்த வந்து அந்த மாதிரி இப்போ முறையாக ப்ராப்பராக பண்ணுறாங்கன்னு சொல்லியிருந்தோம் நம்ம. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவங்களே போட்டிருக்காங்க. அதாவது பணி நியமனம் பெற்ற ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி எட்டு நபர்கள்ல நூத்தி எம் நூத்தி ஐம்பது பேரு தலா இருபத்தஞ்சு லட்சம் முதல் முப்பத்தஞ்சு லட்சம் வரை கொடுத்து அரசு வேலை பெற்றிருக்காங்க அப்படின்னு போட்டிருக்காங்க. இது தொடர்பாக மோசடியில் யார் ஈடுபட்டாங்களோ அவங்களுடைய பெயர்கள் அடங்கிய ஆதாரங்களோட, அதான் முக்கிய ஆதாரங்களோட இருநூத்தி முப்பத்தி ரெண்டு பக்க கடிதம் ஒன்றை வந்து தமிழக டிஜிபிக்கு இடி வந்து அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுல நீங்க பார்த்தீங்கன்னா அந்த கடிதத்துல நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில ஏஇ, ஜேஇ, ஹெல்த் இன்ஸ்பெக்டர் அப்படிங்கக்கூடிய எல்லாம் சேர்த்து ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி எட்டு போஸ்டுகளுக்கான தேர்வு அறிவிக்கப்பட்டது. ஒன்று புள்ளி ஒன்று ரெண்டு லட்சம் பேர் விண்ணப்பிச்சிருந்தாங்க. இந்த தேர்வுல மிகப்பெரிய மோசடி நடைபெற்றிருக்கிறது. அதாவது பொலிட்டீஷியன்ஸ் வந்து ஒரு வேக்கன்சிக்கு நம்ம சொன்ன டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் முதல் தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வரை நூற்றி ஐம்பது பேர்கிட்ட லஞ்சம் வாங்கியிருக்காங்க. இந்த மோசடியில் ஈடுபட்டவங்களிடமும் இந்த தேர்வு தேர்வு நடத்திய அண்ணா பல்கலைக்கழகம் இது பண்ணாங்க இல்லையா அஃபிஷியல்ஸ், அவங்க கிட்டையும் விசாரணை நடத்த வேண்டும் என அந்த லெட்டர்ல வந்து இடியோட அஃபீஷியல் கூறியிருக்காங்க. ஓகேங்களா? அப்ப அது வந்து இது இது எந்த அளவுக்கு போகும் அப்படின்னு நமக்கு தெரியல. ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா கரண்ட் நியூஸ் அதுதான். இதை வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பெரிய பேசு பொருளாக இப்போ எல்லா பொலிட்டீஷியன்ஸும் அதை வந்து ப்ராப்பராக ஃபாலோ பண்ணிட்டே இருக்காங்க. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிஜேபியினுடைய முன்னாள் தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் கூட ஒரு ட்விட்டரில் ஒரு பதிவு போட்டிருக்காரு, இந்த மாதிரி அப்பாயின்மெண்ட்ல ஊழல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு.
ஸோ நம்ம வந்து இது இப்போ இப்போ எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதை வந்து இப்போ ரீசெண்டாக தான் அந்த தகவல் வந்துச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிஜேபியுடைய முன்னாள் பிரசிடென்ட் அண்ணாமலை சார் வந்து அவங்களும் ட்விட்டரில் வந்து இந்த மாதிரி போட்டிருக்காங்க, இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு அவங்க தரப்பில் வந்து அவங்க பதிவிட்டிருக்காங்க. அவரா சொல்றாரு அப்படின்னா எண்ணூற்றி எண்பத்தி எட்டு கோடிக்கு இந்த போஸ்டிங் போட்டிருக்காங்க அப்படின்னு ஒரு காமா சொல்லிட்டாரு. சொல்லிட்டு நீதித்துறை மேற்பார்வையில் சிபிஐ விசாரணை நடத்த வேணும்னு சொல்லி அண்ணாமலை சார் வந்து இது பண்ணுறாங்க, இது போட்டிருக்காங்க. ஸோ அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மற்ற நம்முடைய பிஜேபியுடைய இப்போ உள்ள பிரசிடென்ட் இருக்கார் இல்லைங்களா, திரு நயினார் நாகேந்திரன் சார், அவங்களும் வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி ஊழல் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து பணம் வாங்கிக்கிட்டு தகுதியற்ற நபர்களுக்கு போஸ்டிங் போட்டிருக்காங்க, இதில் வந்து எண்ணூற்றி எண்பத்தெட்டு கோடி மோசடி நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்து இது வந்து இரு மாதங்களுக்கு முன்னால் தான் சிஎம் வந்து அவங்கள அவ அவருடைய அவரே வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்தாரு. அப் பார்த்தீங்க அப்படின்னா இதுவே இருக்குன்னா இந்த நான்கு நான்களில் எவ்வளவு இருக்கும் அப்படின்னு அவங்க அதை கேள்வி அவங்க ஒரு கோரிக்கை விட்டுருக்காங்க. இந்த மாதிரி வந்து இது ஒரு பேசு பொருளாகும்போது இதுக்கு வந்து தமிழக அரசாங்கம் கண்டிப்பாக ஒரு அவங்க ஒரு அவங்க தரப்புலேருந்து ஒரு ரிப்ளை பண்ணுவாங்க இல்லைங்களா? அதனால நம்ம பயப்பட தேவையில்லை. ஏன் அப்படின்னா இதனால என்ன நடக்கும் அடுத்து அப்படின்னு நமக்கு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்த வெயிட்டிங் லிஸ்ட் எப்போ போடுவாங்க அப்படின்னு அப்படின்னு எதிர்பார்த்து எல்லாம் காத்திருக்கக்கூடிய டயத்தில் இந்த மாதிரி ஒரு இது வந்தோடனே அது எல்லாருக்குமே ஒரு ஷாக்காக தான் இருந்துச்சு. நான் எனக்கே பெரிய அதிர்ச்சியாக இருந்துச்சு, என்னடா இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு. ஸோ அதனால் நம்ம வந்து இதனால அதை நிப்பாட்டினாங்க அப்படின்னா இன்னும் எல்லாம் பாதிக்கப்படுவாங்க. ஸோ இதை வந்து இந்த விஷயத்த நம்ம கவர்மெண்ட் வந்து நம்ம சிஎம் சார் வந்து எந்த மாதிரி ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படின்னு நான் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இப்போதைக்கு கரண்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்களோ நம்ம அதான் வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்து எந்த அப்டேட்னாலும் நம்ம ப்ராப்பராக இன்ஃபார்ம் பண்ணலாம். நமக்கு இவங்க நியூஸ்லையோ இந்த நியூஸ்லேயே போட்டாங்க ஓப்பனாக, உங்களுக்கும் இந்த மேட்ரு வந்திருக்கும். ஸோ எல்லாமே நம்ம வந்து நம்ம தந்தி டிவியில், புதிய தலைமுறையில் எல்லா நியூஸ் சேனல்லையுமே இதை பற்றியான தகவல் வந்து இப்போ விடாமல் இதான் இப்போதைக்கு கரண்ட் ஹாட் டாப்பிக்காக இருக்குது. இது வந்து எந்த அளவுக்கு போகும், நமக்கு இதை வந்து நம்மளுடைய சிஎம் சாரும் நம்ம கவர்மெண்ட்டும் இதை எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்க, அவங்களுடைய அவங்களுடைய மறுப்பு என்ன அப்படிங்கிறத நம்ம அடுத்து பதிவு பண்ணலாம். எது நடந்தாலும் நம்ம முறையாக ப்ராப்பராக வீடியோ அப்லோட் பண்ணுவோம், வெயிட் பண்ணுவோம். Thank you.